மதுரையில் பாஜக கூட்டம் வந்து நடைபெற்று இருக்கு அமித்ஷா வந்து கலந்து கொண்டாரு என்ன அறிவுரை வழங்கியிருக்காங்க தமிழகத்தில் அடுத்த கட்ட பார்வை என்ன சார் முதல்ல இந்த இந்த கூட்டம் என்பது கடந்த ஒரு மூன்று நாட்கள் நான்கு நாட்களுக்கு முன்னால் முடிவு செய்யப்பட்டது ஒரு திமுக போன்று ஒரு கட்சி வந்து மாநிலத்துடைய பொதுக்குழு கூட்டம் நடத்துகிறது என்றால் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ப்ரீ பிளான் பண்ணி நாங்கள் பிரியாணி போட போகிறோம் சைவ சாப்பாடு போட போகிறோம் அப்படிலாம் விளம்பரம்லாம் பண்ணி பெரிய எல்லா மீடியாவையும் கூப்பிட்டு கட்சி தொண்டர்கள் அழைத்து வருவதற்கு கொஞ்சம் செலவுகள்லாம் பண்ணி கூட்டிகிட்டு வருவது தான் எதார்த்தம் ஆனால் பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டர்கள் எவ்வளவு வலிமையான அவர்கள் அந்த தொண்டை எவ்வளவு பவர்ஃபுல்லான அப்படிங்கிறது இந்த மாண்பீமிக உள்துறை அமைச்சருடைய மீட்டிங்ல ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி வலிமை குறைஞ்சிருச்சு ஒரு தலைவர் இருந்தாங்க இன்னொரு தலைவர் மாற்றம் வருது பல சர்ச்சைகளான கருத்துக்கள் வந்து பாஜக தொண்டர்கள் விரும்பல அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொய்யான விஷயங்களை திமுகவுடைய வேலை வந்து தமிழக மக்களுக்கு என்ன உடைஞ்சிருக்குன்னா வெறும் மூன்றே நாட்கள்ல நீங்க அந்த எட்டாம் பவர்ஃபுல்லான முகூர்த்த தினம் எல்லாருக்குமே பர்சனலா ஒட்டுமொத்த சென்னையுமே காலியாக எங்கேயோ சொந்த சொந்தக்காரங்க வீட்டு கல்யாணம் காதுகுத்துக்கு போக வேண்டிய நாள் அந்த நாள்ல எங்களுடைய உள்துறை அமைச்சர் வர்றாங்கிறதுக்காக மூன்று நாட்களுக்கு முன்னால் கட்சியுடைய நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம் அது பொதுக்கூட்டமோ மாநாடோ பப்ளிக் மீட்டிங்கோ கிடையாது கட்சியுடைய நிர்வாகிகள் மட்டும் கிட்டத்தட்ட இருபத்தி பேர் அந்த இடத்துல கலந்துருக்காங்க அப்ப ஒரு பாரதிய ஜனதா கட்சி உடைய எங்கே பாரதிய ஜனதா கட்சின்னு கேட்டவங்களுக்கு மத்தியில மூன்று நாள்ல சொன்னா ஐடி கார்டு கொடுத்து அப்ரூவல் கொடுத்தவங்க மட்டும் ஒரு இருபத்தி பேர் எதையும் எதிர்பார்க்காம போய் களத்துல நிக்கிறாங்கிறது பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கு தமிழ்நாட்டில் கடந்த ஒரு ரெண்டு மூணு மாதங்களாக இருந்த சர்ச்சைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி ஆயிடுச்சு அதில் எங்களுடைய மாண்பு மிக உள்துறை அமைச்சர் மிக தெளிவாக பேசியிருக்கிறார் இது வந்து டாஸ்மாக் ஊழல் மட்டும் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இவங்க கொள்ளையடிச்சிருக்கிறாங்க டெல்லியில என்ன ஊழல் நடந்துச்சோ தெலுங்கானால என்ன வேலை செஞ்சாங்களோ அது மாதிரியான வேலையை திமுக செஞ்சிருக்காங்க கண்டிப்பாக அரசாங்கம் அவங்கள வந்து தப்பிக்க விடாது இது வந்து அரசியல் கட்சியான மெரட்டல் கிடையாது டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக பாத்தீங்கன்னா மாநகத்துறை சோதனை நடத்தியது அடுத்து உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு இடைக்கால தடையெல்லாம் வாங்கினாங்க சார் இதோட முடிஞ்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது போது பாத்தீங்கன்னா அமித்ஷா வந்துட்டு முப்பத்தஞ்சாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் வந்து ஊழல் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆதாரத்துடன் சொல்லியிருக்காரு ஆதாரம் இல்லாமல் பேச மாட்டார் உள்துறை அமைச்சர் அவர் அப்படி இருக்கும்போது போது டாஸ்மாக் வந்துட்டு உங்களுக்கு முடிவை எழுதக்கூடிய ஒரு இதா இருக்கும் கண்டிப்பாக இது முடிவரை எழுதப்படும் கெஜ்ரிவாலை விட மிக வலிமையான தலைவராக ஒன்றும் திமுக கிடையாது கெஜ்ரிவால் வந்து நீங்க அன்னைக்கு அரசு அஞ்சு கொண்டு போய் வச்சீங்கன்னா ஏகப்பட்ட ஏகப்பட்ட அனுதாபம் ஏற்படும் ஏற்படும் பார்லிமெண்ட்டில் உங்களுக்கு வந்து நெகட்டிவ் இமேஜ் ஏற்படும்லாம் இந்த அரசுக்கு சொன்னபோது கூட சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும் என்று சொன்னவர் பிரதமர் கெஜ்ரிவாலுடைய மக்கள் அவர் மக்களிடம் பொய்யாக கட்டமைத்த பிம்பம் என்பது மிகப்பெரிய பிம்பம் அது ஒன்றும் சாதாரண பிம்பம் இல்லை வந்த நோக்கம் சரியாக இருந்தது வந்த பின்பு அவர் காங்கிரஸோடு சேர்ந்து கொண்டு செய்யக்கூடிய அநியாயங்களை மக்கள் புரிஞ்சுக்கல அந்த நிலையில சட்டம் தன் கடமையை செய்து சிறையில் வைத்தது சிறையில் வைத்து வெளியே வந்தால் நமக்கு ஒரு அனுதாபம் இருக்கும் அந்த அனுதாபத்தை வச்சு நம்ம ஆட்சி அமைப்போம் நினைச்சாரு ஆனால் டெல்லி மக்கள் கெஜ்ரிவாலை ஏற்றுக்கொள்ளவில்லை அதே போல தெலுங்கானாவில் கவிதா அவருடைய மகள் கவிதா அவர்கள் ஈடி வழக்கில் உள்ள போனப்ப தெலுங்கானாவில் சந்திரசேகரராவ் ஐயோன்னு அழுது பார்த்தாரு அதற்கும் பிஜேபி அரசாங்கம் பயப்படல ஐயோ யோ சந்திரசேகரவ் நம்ம எதுக்குறோமே நாளைக்கு நம்ம கூட்டணிக்கு எதுவும் தேவைப்படுமா நினைக்கல தப்பு செய்தவர்கள் மக்களின் வரிப்பணத்தை கொள்ளையடித்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள் அதில் அரசியல் நோக்கமே எதுவும் கிடையாது பாட்டிலுக்கு பத்து ரூபாய் பெறுவது இரவு நேரம் முழுவதும் மதுபானம் விற்பனை செய்வது எல்லா அநியாயங்களையும் இன்னைக்கு எல்லா பொதுமக்களுக்கும் தெரியும் எந்த அளவிற்கு டாஸ்மாக் இன்னைக்கு ஊழலாக இருக்கிறது என்று

இந்த திமுக முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபா கொள்ளையடிச்சிருக்குன்னு உங்கள்கிட்ட தான் மிகப்பெரிய சட்ட வல்லுநர்கள் எல்லாம் இருக்கிறாங்களே அந்த வல்லுநர்கள் எல்லாம் வைத்து ஒரு கேஸ் போடுங்களே ஒரு அவதூறு வழக்கு கொடுங்களே எதற்காக எங்களை வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடிச்சாங்கன்னு சொல்றாங்க இது ஒரு பொய்யான தகவல் அவதூறு கொடுங்க கொடுப்பாருங்களா கொடுக்குற தைரியம் வருமா திராணி இருக்குமா எந்த ஷா வந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொன்ன இந்த ஷாலின் ஆட்சியில் நாங்கள் கேட்பது ஒன்றே ஒன்றுதான் உங்களுக்கு திராணி இருந்தால் துணிச்சல் இருந்தால் திராவிட மாடல் ஆட்சியில் உண்மை இருப்பது அவர்கள் தவறு செய்து கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அச்சத்தில் இருக்காங்க என்னைக்கு கைது கைது செய்யப்படுவோம் நம் ஆட்சி முடிவுக்கு வந்துவிட்டது இதை மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்முடைய முதல் வேலை ஒரு பொதுமக்களாக நாம் சிந்திக்க வேண்டியது என்னன்னா இவ்வளவு பெரிய ஊழலை ஒரு குடும்பம் செய்திருக்கிறது நம்முடைய ஒரு வாக்குக்கு இவன் வெறும் ஐநூறு ரூபாயை கொடுத்து நம் ஒரு குடும்பத்தில் இருந்து பால் கட்டணம் எலக்ட்ரிக் பில் ரியல் எஸ்டேட் சேர்ந்து ஒவ்வொரு லட்சம் ரெண்டு லட்சம் திருடிட்டான் ஒவ்வொரு குடும்பத்திலே இருந்தும் அப்போ இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்ப வேண்டுங்கிற எண்ணம் தமிழக மக்களுக்கு கட்டை கோடி பூமியில் கூட வந்துருச்சு நிச்சயமாக இடி வழக்கோடு திமுக எப்படி சர்க்காரிய கமிஷனால் கலைஞர் வந்து எந்த அளவிற்கு தலைவலியை சந்தித்தாரோ இந்த டாஸ்மாக் வழக்கு என்பது திமுகவுக்கு முடிவுரை போகும் வழக்காக இருக்கும் அதில் மாட்டுக்கருத்து இல்லை